என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீங்கள் குறுகி போவதில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் இவ்வாறாக பார்க்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்கள் குறுகி போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கூனி குறுகி போய் இருக்கிறீங்களா? தொழிலில் குறுகி போய் இருக்கிறீங்களா? படிப்பு காரியங்களில், வேலை வாய்ப்பு காரியங்களில் குறுகி போய் இருக்கிறீங்களா? பொருளாதாரத்தில் விரும்பினதை வாங்க முடியலை, விரும்பினபடி வாழ முடியலை, கடனுக்கு மேலே கடன், என் பொருளாதாரம் குறுகி போனது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லை, கற்பத்தின் கனி காரியத்தில் நான் குறுகி போய் இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? ஒருவேளை உடைய சரீரத்தில் வியாதியினால ஆரோக்கியம் குறுகி போய் இருக்கிறதா? இந்த நாளில் கூட கர்த்தர் சொல்கிறார், குறுகி போவதில்லை. எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையில குறுகி போய் இருக்கிறதோ அந்த காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் குறுகி போகாதபடி கர்த்தர் பார்த்து கொள்ள போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அநேகருடைய வார்த்தைகள், அநேகருடைய செயல்பாடுகள், அநேகர் நமக்கு விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் திட்டம் தீட்டுகிறதுனால உங்களுடைய எதிர்காலமே குறுகி போய் இருக்கிறதா? இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்கிறார், குறுகி போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில எவை எவை குறுகி போய் இருந்தாலும் சரி, இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், அவர்கள் குறுகி போவதில்லை. நீங்க இனிமே குறுகி போக மாட்டீங்க. உங்களுடைய பொருளாதாரம் குறுகி போகாது, உங்களுடைய கையின் பிரயாசம் குறுகி போகாது. நீங்க வேலை பார்க்கிற இடத்துல நீங்க இனிமே குறுகி போக மாட்டீங்க. உங்க கிராமத்தில் அநேகருக்கு முன்பதாக குறுகி போய் இருக்கலாம், இனி நீங்க குறுகி போக மாட்டீங்க. தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் இன்றைக்கு உங்களை வர்த்திக்க பண்ண போகிறார். இனி நீங்க குறுகி போவதில்லை. உங்க சமாதானம், சந்தோஷம் இனி குறுகி போகாது. உங்களுக்கு விரோதமா எவ்வளவு பேர் எழும்பட்டும், ஆனாலும் நீங்க குறுகி போக மாட்டீங்க.
வேதத்தில் பார்க்கிறோம், தாவீதுக்கு விரோதமாக சவுல் எவ்வளவோ திட்டங்களை போடுறான், எவ்வளவோ திட்டங்களை போடுறான், எவ்வளவோ முயற்சி பண்றான் தாவீதை வந்து கொலை பண்ணுவதற்காக. ஆனால் தாவீது குறுகி போகல. சவுல் குடும்பத்துக்கு தாவீது வர வர பலத்தவனாக தான் காணப்பட்டான். சவுலோ குறுகி போயிட்டே இருந்தான், ஆனா தாவீதோ குறுகி போகவில்லை. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்க கர்த்தருக்கு பிரியமான பிள்ளையா இருப்பீர்களேயானால் இனி நீங்கள் குறுகி போவதில்லை. யார் யார் உங்களை குறுகி போவதற்கு திட்டம் போட்டாங்களோ செயல்படுத்துறாங்களோ அவங்க தான் குறுகி போவாங்களே ஒழிய நீங்கள் இனி குறுகி போவதில்லை. தானியேல் சம்பவத்தை எடுத்துக்கிடுவோம். தானியேலுக்கு விரோதமாக திட்டங்களை எல்லாம் தீட்டி தானியேலை எப்படியாவது குறுகி போக வச்சிடணும்னு சொல்லிட்டு அவன் கர்த்தரை தேடுகிற விஷயத்தில் அதற்கேற்ற மாதிரி சட்ட திட்டங்களை போட்டு காரியத்தை எல்லாம் நடத்திட்டு போனாங்க. தாவீது சாரி தானியேல் குறுகி போகவில்லை. சிங்கக்கபிக்குள்ள போட்டாங்க, குறுகி போகலை. ஆனால் தானியேல் சிங்கக்கபிக்குள்ள போடுவதற்கு யார் யார் காரணமாக இருந்தார்களோ அவர்களை சிங்கக்கபிக்குள்ள தூக்கி போடும் பொழுது அவங்க அந்த சிங்கக்கபியில தரையில போய் சேரலைன்னு பைபிளில் வசனம் போட்டிருக்கு. இடையிலே சிங்கம் பீறி போட்டது, அவங்க தான் குறுகி போனாங்க. இனி நீங்கள் குறுகி போவதில்லை. யார் யாரெல்லாம் அந்த வசனத்தில் நேற்று அந்த விசேஷ வார்த்தையில நான் அதைத்தான் சொன்னேன். ஆடல் பாடல் சத்தமும் புறப்படும். யாரெல்லாம் ஆடி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்களோ, பாடல்களை பாடி துதி ஸ்தோத்திரங்களை சொல்லி ஆண்டவரை எப்பொழுது மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீங்களோ, துதி ஸ்தோத்திரங்கள் யாருக்குள்ள எப்போ எழும்பிக் கொண்டிருக்கிறதோ அவர்கள் தான் குறுகி போவதில்லை. நீங்க எப்போ துதிக்கிற பிள்ளையா இருப்பீர்களானால் நீங்கள் குறுகி போவதில்லை. பவுலையும் சீலாவையும் அநேக அடிகள் அடித்து சிறைச்சாலைக்குள்ள போட்டாங்க. ஆனா அவங்க ராத்திரி நடுராத்திரியில் என்ன செய்தாங்க? பாடி கர்த்தரை துதித்தாங்க. அவங்க குறுகி போனாங்களா? இல்லை. சிறைச்சாலையின் அஸ்திவாரத்தையே கர்த்தர் அதிர வச்சாரு. அநேகர் விடுதலை பெற்றாங்க. துதிக்கிற பிள்ளைகளுக்கு, பாடுகிற பிள்ளைகளுக்கு, பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறுகி போவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி முடிவில் குறுகி போக மாட்டாங்க. ஆரம்பத்தில் குறுகி போனது போல இருக்கலாம். பவுல் சீலாவுக்கு அநேக அடிகள், தானியேல சிங்கக்கபில போட்டாங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தீக்குளத்துக்கு போட்டாங்க. ஆனா முடிவில் அவங்க குறுகி போகல.
வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தீச்சூளையிலிருந்து வெளியே கொண்டு வந்த பிறகு உயர்ந்த பதவியில கொண்டு ராஜா வைக்கிறாரு. குறுகி போகல. ஆரம்பத்தில் குறுகுனது போல தெரியலாம். அனைத்து ஜனங்களுக்கு முன்பதாக இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இந்த மூன்று வாலிபர்கள் மட்டும் குறுகி போன நிலைமையில இவங்களுக்காக ஸ்பெஷலா மேலதாளம் வாசிக்கப்பட்டது, இவங்களுக்காக எல்லா இசைக்கருவியும் இசைக்கப்பட்டது, இவங்களுக்காக மீண்டும் ஒரு தருணம் கொடுக்கப்பட்டது. அப்ப எல்லாருக்கும் முன்னால இந்த மூன்று பேரும் குறுகி போய் தான் நின்றுருப்பாங்க. ஆனா முடிவு அது அல்ல. எல்லாரை காட்டிலும் பெரிய பதவியில கொண்டு உயர்ந்த பதவியில கொண்டு ராஜாவை நிறுத்தினாரு. வசனம் தெளிவாய் சொல்கிறது, யாரெல்லாம் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக வைராக்கியமாக இருக்கிறீங்களோ, கர்த்தரை தேடுகிற விஷயத்துல, வேதம் வாசிக்கிற விஷயத்துல, ஜெபிக்கிற விஷயத்துல கர்த்தருக்கு உண்மையா யாரெல்லாம் அந்த காரியத்தை செய்றீங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகள் குறுகி போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில குறுகின நிலைமையில இருக்கலாம், தொழில் குறுகி போயிருக்கலாம், பொருளாதாரம் குறுகி போயிருக்கலாம், சமாதானம் குறுகி போயிருக்கலாம், இன்னும் வேலை வாய்ப்பு காரியம் குறுகி போயிருக்கலாம், உடைய பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கையே குறுகி போயிருக்கலாம், திருமணமாகி கூட பிரிந்திருந்து இன்னைக்கு எதிர்கால வாழ்க்கையே குறுகி போய் இருக்கிற குடும்பங்கள் எத்தனை. இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க, எப்பவும் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துகிற பிள்ளையாக, கர்த்தரை துதிக்கிற பிள்ளையாக நான் மாறுவேன், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்பேன், நல்ல வேத வாசிக்கிற விஷயத்துல, ஜெபிக்கிற விஷயத்துல கர்த்தருக்கு முன்பாக வைராக்கியமாய் இருப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணி அதன்படி நீங்கள் செய்வீர்களேயானால் அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் குறுகி போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில குறுகி போகிறதுக்கு காரணம் நீங்களும் நானும் தான். கர்த்தரை தேடாம, வாயில கர்த்தரை துதிக்கிற துதி இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் குறுகி போகக்கூடிய நிலைமை வர நேரிடுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், கர்த்தருக்கு முன்பாக வைராக்கியமாயிருங்கள். கர்த்தரை தேடுகிற விஷயத்தில் மற்றவர்களுக்கு முன்பாக எல்லாரை காட்டிலும் அதிக வாஞ்சையோடு கர்த்தரை தேடுகிற பிள்ளையாய் நீங்கள் மாறுங்கள். எப்பவும் கர்த்தரை துதிக்கிற துதி உங்க நாவில இருக்கட்டும், உங்க வாயில இருக்கட்டும், நீங்கள் குறுகி போவதில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே என்னை நீங்க குறுகி போகக்கூடாது. குறுகி போகிற நிலைமையில இருக்கிற என்னை இனி குறுகி போகாமல் விருத்தி அடைய என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி இப்போ என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இனி குறுகி போவதில்லை என்ற வார்த்தையின்படி உங்களுடைய காரியங்கள் எதுவானாலும் குறுகி போகாதபடி கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து இந்த வார்த்தை எங்களோடு கூட நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. அவர்கள் குறுகி போவதில்லை என்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக, உம்மை தேடுகிற பிள்ளைகளாக, உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக, உமக்காக வைராக்கியமாக நிற்கிற பிள்ளைகளாக தன்னை மாற்றிக்கொள்ள போகிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை இன்றைக்கு இருந்து எந்த காரியத்திலும் பிள்ளைகள் குறுகி போகாதபடி பிள்ளைகள் நீங்க வர்த்திக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் கூனி குறுகி போய் இருந்தது போதும் ஆண்டவரே. இன்றைக்கு பிள்ளைகளை விசாலத்தில் கொண்டு வைப்பீராக.
இனி பிள்ளைகளுடைய பொருளாதாரத்தை விசாலத்தில் வைங்க ஆண்டவரே, குறுகி போகாதபடி. பிள்ளைகளுடைய சரீர ஆரோக்கியம் இனி வியாதியினால குறுகி போகாதபடி இனி விசாலத்தில் நீர் வைக்கும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரை விருத்தியாக்குவீராக. பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதாக. சமாதானத்தில் குறுகி போய் கண்ணீரோடு கூட இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வராதா, என் வாழ்க்கையில ஒரு இன்பம் வராதா என்று சொல்லி இந்த வேளையில கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இனி உங்களுடைய சந்தோஷம் குறுகி போகாதபடி அப்பா மகிழ்ச்சி குடும்பத்துக்குள்ள நிறைவாய் பொங்கி வர என் ஆண்டவர் உதவி செய்வீராக. என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் குறுகி போனாங்களோ அத்தனை காரியத்திலையும் பிள்ளைகளை தலை நிமிர பண்ணுவீராக. சொந்தங்களுக்கு முன்பதாக, அநேக ஜனங்களுக்கு முன்பதாக கூனி குறுகி போய் வாழ்ந்த வாழ்க்கை போதும் ஆண்டவரே. இன்னைக்கு பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தலங்களிலே பிள்ளைகளை ஏறி இருக்க பண்ணுவீராக. எங்கெங்கெல்லாம் வெட்கப்பட்டாங்களோ, எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டாங்களோ அந்தந்த இடங்களில் பிள்ளைகளை குறுகி போகாதபடி பிள்ளைகளை நீங்க விருத்தியாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ரத்த கோட்டைகளை பிள்ளைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இன்னும் பிள்ளைகளுமே துதிக்க, இன்னும் பிள்ளைகளுமே ஆராதிக்க நீங்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நன்மையும் கிருபையும் மட்டும் பிள்ளைகளை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார், குறுகி போவதில்லை என்று சொல்லி. இனி நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளையாய் மாறிவிடுவீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு காரியத்தில் கூட நீங்க குறுகி போகாதபடி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.